டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயி மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். பஞ்சாப் விவசாயி போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் டெல்லியின் எல்லையோரத்தில் உள்ள மற்ற மாநிலங்களில் அவர்களை தடுக்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் போராட்டக்காரர்களை ஒடுக்கும் நடவடிக்கைகளை காவல்துறையினர் எடுத்திருக்கும் சூழலில் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த விவசாயி ஜியான் சிங் என்பவர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றது. ஹரியானா பஞ்சாப் எல்லையில் நடைபெற்ற விவசாயிகள் போராட்டத்தில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டது. அது தொடர்பான காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளை விரட்டி அடிக்க பாதுகாப்பு படையினர் முயற்சி செய்திருக்கிறார்கள். பாதுகாப்பு படையினரே களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் போராட்டக்காரர்களான விவசாயிகளை ஒடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். போலீசார் வீசிய கண்ணீர் புகையை சுவாசித்ததால் மாரடைப்பு ஏற்பட்டு ஜியான் சிங் உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றது. பஞ்சாப் விவசாயியான ஜியான் சிங் டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் அவர்களை ஒடுக்க காவல்துறையினரும் பாதுகாப்பு படையினரும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். அந்த நிலையில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டது. இதனால் ஏற்பட்ட மாரடைப்பால் விவசாயி ஜியான் சிங் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது.